Hi friends, welcome to Suji Bites KGF. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் பிடிச்ச வெரி நியூட்ரிஷியஸ் சாம்பார் சாதம் நம்ம பார்க்கலாம். one pot rice நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு இந்த மெத்தட் யூஸ் பண்ணி நீங்கள் ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு பாருங்கள். மறுபடியும் இதே மெத்தட் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். At the same time very easy, சீக்கிரமாகவும் பண்ணிடலாம். வீட்டில் இருக்கிற வெஜிடபிள்ஸ் வச்சே நான் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் இதுக்கு ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது வந்து நான் மேலே வந்து காரா பூந்தி இல்லை சிப்ஸ் நீங்கள் அப்பளம் ஏதாவது வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி காரா பூந்தி வச்சு சர்வ் பண்ணியிருக்கேன். கூடவே பார்த்தீங்கன்னா பிக்கல் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து முருங்கைக்காய் வீட்டிலே செஞ்ச முருங்கைக்காய் பிக்கல் தான் இதுக்கு நான் இந்த சைட் டிஷ்ஷாக வச்சுருக்கேன். இதனுடைய ரிலேட்டட் லிங்க் வேணால் நான் கீழே இதில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் செய்முறையெல்லாம் இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பவுல், ஒரு கிண்ணத்தில் இந்த மெஷர்மெண்ட் நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் இந்த கப்பில் ஒரு கப்பு ரைஸ் எடுத்திருக்கேன், நார்மல் சாப்பாடு செய்கிற அரிசி. அரை கப்பு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். கால் கப்பு வந்துட்டு பாசி பருப்பு எடுத்திருக்கேன். பாசி பருப்பு வந்து நல்ல டேஸ்ட்டு, அதே சேம் டைம் நல்லா அந்த திக்னஸ் கொடுக்கும் சாதத்துக்கு, நல்லா பைண்டிங் ஏஜெண்ட்டாக அது வந்து இருக்கும். இப்போ நம்ம 2-3 முறை கழுவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து இந்த அரிசியை வந்து அரிசி பருப்பை ஊற வைக்கலாம். ஆஃப் அன் ஹவர் ஆகிடுச்சி. குக்கரை வச்சு கழுவி வச்சுருக்க அரிசி பருப்பு நான் சேர்த்துருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கேரட், பீன்ஸு, அவரைக்காய், சின்ன வெங்காயம், இது நாலும் சேர்த்துக்கலாம். இவ்வளோ இருந்தது என்கிட்ட, நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், இது சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய சைஸில் நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். தக்காளி வந்துட்டு பெருசாக இருந்தால் ஒரு 3 பெரிய தக்காளி போட்டிருக்கேங்க. இன்றைக்கி சின்னதாக இருக்கிற தொட்டு நான் ஒரு 5லேருந்து 6 தக்காளி போட்டிருக்கேன். மஞ்சள் பொடி, உப்பு, தண்ணி பார்த்திங்கன்னா இந்த அரிசி காயெல்லாம் மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி கொஞ்சம் தாராளமாகவே தண்ணி விடலாம். வீடியோவில் காமிச்ச மாதிரி இந்த அளவுக்கு இவ்வளோ தண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட் நம்ம பத்தலைனா கூட நம்ம அதுக்கப்புறமா நம்ம சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி விட்டு குக்கர் மூடி போட்டு நம்ம ஒரு 3 விசில் வந்து இது விட்டு எடுக்கலாம். நல்லா குழைய வெந்திருக்கணும். அரிசி பருப்பு சாதம்லாம் நல்லா வேகட்டும். ஒரு 3 விசில் விட்டு எடுக்கிறேன் நான் இன்றைக்கி. அடுத்து பார்த்திங்கன்னா இது இப்படியே இருக்கட்டும். நான் வந்து பக்கத்து அடுப்பில் வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு பொடி, இந்த பொடி தான் இதுக்கு இதனுடைய ஹைலைட்டு. கண்டிப்பாக இந்த பொடி ரெடி பண்ணி நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இதுக்கு நான் பார்த்திங்கன்னா ஒரு 3 டீஸ்பூன் தனியாக எடுத்திருக்கேன். ஒரு 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் ஜீரகம், ஒரு 3/4 டீஸ்பூன் தனியாக எடுத்திருக்கேன். காரத்துக்கு ஏற்ப நீங்கள் வரமிளகாய் எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கூடவே வந்துட்டு 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்குங்க. கண்டிப்பாக கடுகு சேருங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரை கோகோனட், காஞ்ச கொப்பரை நான் வந்துட்டு இந்த அளவுக்கு ஒரு 2 பீஸ் வந்து இந்த அளவுக்கு 2 பீஸ் எடுத்திருக்கேன். ரெண்டுத்தையும் இப்போ நம்ம வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். தனியாவை சேர்த்துக்கலாம். ஏன்னா இது கலர் மாறாமல் வறுக்கணும், பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுக்கணும். அதே போல் கலர் மாறிடுச்சுன்னா பவுட்ரு வந்து நம்மளுக்கு கருப்பாக வந்துடும். அதனால் இந்த தேங்காவும் சேர்த்து வதக்கலாம். கூடவே வந்து கொஞ்சம் பெருங்காயம், நல்லா மணம் வரும், நல்லா அதனுடைய அரோமா வந்து சூப்பராக வரும். அது வரைக்கும் நம்ம இது வறுக்கலாம். கூடவே எடுத்து வச்சுருக்க காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கடைசியாக பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிள்ளையும் சேர்த்து எல்லாம் நல்லா வதக்கி எடுத்து, யாராவது சேனலுக்கு புதுசாக இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடைசி வரைக்கும் பார்த்துட்டு ஒரு லைக் ஒரு கமெண்ட் போடுங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் ஒரு லைக் கமெண்ட் போட மாட்டீங்க. ப்ளீஸ் ஒரு லைக் போடுங்க. அவ்வளோதான். இது நல்லா வந்துட்டு பாருங்கள், நம்மளுக்கு அப்படியே நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதை வந்து வேறு ஒரு தட்டில் மாற்றிட்டு நல்லா சூடு ஆறட்டும். சூடு ஆறின உடனே நம்ம வந்து ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணின்னு வரலாம். நல்லா இந்த அளவுக்கு நல்லா இது வந்து ரொம்ப நைஸாக ஆகாது. இந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருந்தால் தான் அந்த சாம்பார் சாதத்தினுடைய டெக்ஸ்சர் வந்து சூப்பராக இருக்கும் நம்மளுக்கு. இந்த அளவுக்கு போதும். அடுத்து 3 விசில் ஆச்சு. 3 விசில் விட்டு நம்ம எடுத்திருக்கோம். இந்த அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ வந்துட்டு நம்ம இன்னும் கூட கொஞ்சம் கண்டிப்பாக நீங்கள் சுடு தண்ணி சேருங்க. கொஞ்சம் வெதவெதப்பான தண்ணியை வந்துட்டு இப்போ நம்ம கன்சிஸ்டன்சி வந்து அட்ஜஸ்ட் பண்ணலாம். நம்மளுக்கு எந்த அளவுக்கு அந்த சாம்பார் சாதம் எவ்வளோ திக்னஸ் வேணும்னுட்டு. இப்போ வந்துட்டு கடைசியாக தான் நான் இந்த குடமிளகா ஆட் பண்ணிகிட்ருக்கேன். உங்கள்கிட்ட கருணக்கிழங்கு இருந்தால் கூட கண்டிப்பாக சேருங்க, நல்லாயிருக்கும் சாம்பார் சாதத்துக்கு. இது வந்து அந்த சூட்லேயே வந்து அந்த வெந்துடும் அந்த குடமிளகா. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா பொடி எடுத்து பொடிச்சு வச்ச பொடியும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நான் காமிச்ச அளவு கரெக்டாக இருந்தது. எல்லாமே நான் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா கலக்கி கொடுத்து கொஞ்சம் நீங்கள் பாருங்கள், உப்பு எப்படி இருக்குன்னு நீங்கள் கொஞ்சம் டெஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு அப்படி அதே போல் திக்னஸ் எவ்வளோ வேணும்னு பாருங்கள். ஏன்னா இது நிறைய பருப்பு வந்து நம்ம சேர்த்துக்கிற தொட்டு போக போக நல்லா கெட்டி பதத்துக்கு வந்துடும். அதனால் நம்ம பண்ணும்போதே ரெடி பண்ணும்போதே கொஞ்சம் இலகின பதத்துக்கு பண்ணால் நம்ம சர்வ் பண்ணும்போது சரியாக இருக்கும் அந்த கன்சிஸ்டன்சி. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் வந்துட்டு உப்பு பத்தலை, உப்பு சேர்த்துருக்கேன். இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து நான் இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வந்து வச்சுருக்கேன். நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஆகிட்டால் கூட பயப்பட தேவையில்லை. ஏன்னா நம்ம பாசி பருப்பு அதுக்காக தான் யூஸ் பண்ணியிருக்கோம். நல்லா நம்மளுக்கு வந்து அந்த திக்னஸ் வந்து கிடச்சிடும். கடைசியாக கொத்தமல்லி வந்து கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு வந்துட்டு நல்லா கலக்கி விட்டு இதுக்கு ஒரு வந்து இப்போ ஒரு நம்ம ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். ஒரு கடாய் வச்சு கண்டிப்பாக நான் இன்றைக்கி வந்து புளி சேர்க்குற கடாய் வச்சு ஒரு 2லேருந்து 3, 3லேருந்து 4 டீஸ்பூன் கூட சேருங்க எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் ஜீரகம், அதே போல் பார்த்திங்கன்னா ஒரு வரமிளகா, பெருங்காயம், முந்திரி ஒரு 10லேருந்து 12 முந்திரி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, அவ்வளோதான் இதுக்கு தாளிப்பு. இப்போ வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புளி ஊற்ற கிடையாது. நெய் வந்து பாருங்கள், மேலே மேலே கொஞ்சம் நம்ம வந்து அப்படியே நெய் விட்டுக்கலாம். புளி வந்து நான் ஏன்னா தக்காளி நிறைய சேர்த்தேன், அதனால் புளி சேர்க்க கிடையாது. உங்களுக்கு புளி வேணும்னா ஒரு 2லேருந்து 3, ஒரு 2 டேபிள் சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு நீங்கள் ஒரு புளி கரைச்சலை வந்து நீங்கள் சேர்த்துக்குங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாவே அந்த புளிப்பு தன்மை சூப்பராக இருக்கும். அவ்வளோ தான் நம்மளுடைய simple tasty super one pot sambar rice வந்து ரெடி ஆகிடுச்சு. Thanks for வாட்சிங் Suji Bites KGF.